பாண்டிச்சேரியில் நிறைய மகான்களது சமாதிகள் உண்டு. அங்கே இருக்கிற மகான் தான் sithananda swamigal. இவர் கடலூரில் பிறந்தார். அதாவது பிறந்த உடனே இவருக்கு பக்தி மேலே ஒரு நாட்டம் ஏற்பட்டு இறை பக்தியில் அந்த அளவுக்கு ஒரு திளைச்சிருக்கார். யார்? sithananda swamigal. சித்தானந்தர்னு பேர். இவருடைய அம்மா, சித்தானந்தருடைய அம்மாவுக்கு என்ன ஒரு பழக்கம் அப்படின்னா, தினமும் பூக்களை தொடுத்து மாலைகளாக்கி கடலூர்ல இருக்கிற பாடலீஸ்வரர் அந்த கோவிலுக்கு கொடுத்து விடுவார். இந்த சுவாமி அணிந்து கொள்வதற்கு மலர் மாலைகள். இந்த மலர் மாலைகளை இந்த அம்மா தயார் பண்ணி மாலைகளாக கட்டி முடிச்ச பிறகு இதை யாருக்கிட்ட கொடுத்து அனுப்புவோம்னா சித்தானந்தர்கிட்ட கொடுத்து அனுப்புவார். இதை கொண்டு போய் கோவிலில் சேர்த்துடு, அங்கே இருக்கிற அர்ச்சகர்கிட்ட கொடுத்துடு அப்படின்னு கொடுப்பாங்க இந்த மாலையை. இந்த சிறுவனான சித்தானந்தன் இந்த மாலை எடுத்துட்டு கோவிலுக்கு வந்து, பாடலீஸ்வரர் கோவிலுக்கு வந்து அங்கே இருக்கிற அர்ச்சகரை பார்த்து இந்த மாலையை கொடுத்துடுவார். இது வழக்கம். இது.